நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பல முதியவர்கள் குர்ஆனை ஓதத் தெரியாமல் தொழுகையில் ஏனோதானோ என்று ஓதிக்கொண்டு இருக்கின்றார்கள். அண்மையில் இணையதளத்தில் பேசப்பட்ட வயோதிப பெண்ணின் முயற்சி பலரை கண்கலங்க செய்துவிட்டது. சுபஹானல்லாஹ். சகோதரி நைமா வஃபி சுல்தான் எனும் வயோதிப தாய் ஒருவர் தனது 86வது வயதில் புனித அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்திருக்கிறார். மாஷா அல்லாஹ். 50 வயதில் குர்ஆனை மனனம் செய்ய ஆரம்பித்த குறித்த தாய் இன்று 86வது வயதில் மனனம் செய்து முடித்திருக்கிறார் என்றால் எத்தனை முயற்சிகளையும் தடைகளையும் தாண்டி முடித்திருப்பார் என்பதை சிந்திக்க வேண்டும் உறவுகளே. குறித்த தாய் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் குர்ஆனை ஓதுவதற்கோ அல்லது மனனம் செய்வதற்கோ வயது தடை அல்ல என்பதை நிரூபித்து இருக்கின்றார். அல்லாஹ் எமக்கு இறக்கி வைத்த குர்ஆனை ஓதுவதற்கு பன்மடங்கு நன்மைகளை வைத்திருக்கின்றான். ஆகவே வயது வித்தியாசமின்றி குர்ஆனை ஓதி நன்மைகளை எடுத்துக்கொள்வதில் முழு முயற்சிகளையும் எடுத்து சிந்தித்து நடக்க அல்லாஹ் எமக்கு அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த இடத்தில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நம் சமூகத்தில் எத்தனை உறவுகள் சிறு வயதிலிருந்து முதியவர்கள் வரை நம் உறவுகள் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு குர்ஆன் ஓதுகின்றார்கள் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கின்றீர்கள்? அத்தனை பேரிலும் ஒவ்வொரு நாளும் யார் குர்ஆனை எடுத்து ஒரு 10 நிமிடம், ஏன் ஒரு 5 நிமிடம் ஓதுகின்றார்கள் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் மேக்சிமம் யாரும் குர்ஆனை எடுத்து ஓதுவது மிக குறைந்து கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக பிறந்து முஸ்லிம்களாக வாழ்ந்து, ஆனால் நாம் செய்யக்கூடிய அனைத்து விடயங்களும் ஒரு முஸ்லிம் செய்யக்கூடாத விடயங்களை இன்றைய காலகட்டத்தில் நாம் முஸ்லிம் சமூகம் செய்து கொண்டிருக்கிறது. அனைத்தையும் மறந்து ஈமான் இல்லாத அளவுக்கு நம் முஸ்லீம்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மறுமை நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களை வீணாக்கி விடாதீர்கள். மறுமை நாளில் நரக நெருப்பில் தூக்கி எறியப்படும் போது உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது என்கின்ற விடயத்தை தெளிவாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே முடிந்தவரை ஐவேளை தொழுகையை தொழுது முடிந்தவரை ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ உங்களால் முடிந்த அளவு குர்ஆனை ஓத பழகிக்கொள்ளுங்க. அதுக்கான நன்மை உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்கின்ற விடயத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.